வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். முடிந்து போன கல்யாணத்திற்கு மோளம் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலைமைகள் அப்படின்றது இருக்கிறத இங்கே நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒட்டுமொத்தமாக நிலைமைகள் அப்படின்றது ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது இங்கே நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. கனிமொழிக்கு பெரும் பின்னடைவுகள் அப்படின்றது ஏற்படுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். காரணம் என்னன்னா, கனிமொழி அவர்கள் இளம் விதவைகளின் தலைவி தோற்று விடுவார் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார்களே, அதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் என்னதான் திமுக இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் கூட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இரநூத்தி தொண்ணூறு தான் அதிகபட்சம். இரநூத்தி தொண்ணூறுலேருந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் தான் இந்தியா கூட்டணியால் ஒரு சாலிடான ஒரு விக்டரியை வந்து பெற்றிருக்க முடியும். சரி, அப்படியே அவங்களால திறமையா ஆட்சி நடத்த முடியும்னா வாய்ப்பு இல்லை. எவ்வளோ ஆட்சி எவ்வளோ டிஃப்ரென்ஸ்லனா ஆட்சியை காட்டிலும் கூடுதலாக வந்து ஒரு பத்து பதினஞ்சு எம்பியை வச்சு தான் ஆட்சி நடத்த முடியும். யாராலனா பிஜேபியால். அது மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோக்கு வந்து அது செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு துளி கூட வாய்ப்புகள் கிடையாது அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கிறத இங்கே நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. கிட்டத்தட்ட சௌமியா அன்புமணி வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைந்திருக்கிறார். நிறைய பேர் ஏகப்பட்டமான நபர்கள் தோல்வியை வந்து தழுவி இருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகின்ற ஒரு சூழ்நிலையிலே ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து என்ன விதமான விஷயங்கள் வந்து நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சரும் பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சரும் மட்டும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்குது. சாணக்கியனாக மாறப்போகிறாரா சரத் பவார்ன்றதை பார்க்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.